வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் பாடல்னால தாக்கப்பட்டாரா ராஜலக்ஷ்மி அதாவது பொது வெளியில தனக்கு பிடிச்ச ட்ரெஸ் போடுறதுக்கு ரொம்பவே ஹேர்ட் ஆகி ரொம்பவே மனவேதனையோட இந்த பதிவு போட்டிருக்காங்க அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் அதாவது பொது வாழ்க்கைக்கு வந்துட்டாலே ரொம்ப கிரிட்டிசைஸ்க்கு ஆளாகிடுறேன் இதனால நான் உண்மையிலேயே ரொம்ப ஹர்ட் ஆகியிருக்கேன் ஆனாலும் இதற்கான வில் பவர் அப்படின்ற ஒரு விஷயத்த நாம இங்கே சேர்த்து வளர்த்துக் கொள்ள வேண்டி இருக்கிறது அப்படின்னு பிரபல பின்னணி பாடகி ராஜலக்ஷ்மி வேதனையை பகிர்ந்திருக்காங்க அதாவது என்னுடைய கணவர் ஐந்து வருஷமாக மக்களுடைய இசையில பாடல்களை பாடிட்டு இருக்காரு நான் இருபது வருஷமாக பாடிட்டு இருக்கேன் ஆனால் கடந்த ஐந்து வருஷமாகத்தான் எங்களுடைய முகம் அப்படின்றது இந்த உலகிற்கு தெரிய வந்திருக்கு அதற்கு முன்பு மற்றவர்களை போலவே அவமானங்கள் இழப்பு வழி பசி இதெல்லாம் எங்களுக்குமே இருந்துச்சு இப்பதான் இந்த நிலைமை மாறி இருக்கிறது எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகளுக்கு எல்லாம் காரணம் விஜய் டிவி சூப்பர் சிங்கர் மேடைதான் சூப்பர் சிங்கரை நீக்கிவிட்டு எங்களது வாழ்க்கை வளர்ச்சியை யோசிக்கவே முடியாது அப்போது இருந்த சூப்பர் சிங்கர் டைரக்டர் ரபுமா மேம் ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க தான் சூப்பர் சிங்கர்ல புதுசா ஒரு விஷயத்தை உள்ள கொண்டு வந்தாங்க அதன்படி நாட்டுப்புற கலைஞர்களும் போட்டிக்கு வரட்டும் என்ற விதிமுறையுமே கொண்டு வந்தாங்க அதோடு அதை நடைமுறைப்படுத்த பல்வேறு சிக்கல்கள் இருந்துச்சு அதையெல்லாம் முறியடித்து எங்களை போன்றவர்களை அழைத்து அங்கீகாரம் தந்தாங்க அதனால தான் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய நாங்கள் கட்டி எங்களுடைய கனவு இல்லத்தை அவங்களுடைய கையாலேயே திறந்து வைச்சோம் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சிக்கு பிறகுதான் சீமராஜா படத்துல முதல் முதலாக பாட்டு பாடணும் எளிதாக இருந்தது ஆனால் தமிழில் பாடினாலும் மாதிரி தான் பாடலோட வார்த்தைகள் இருந்தது ஒரு வாட்டி ஒரு வாட்டி என்ற வார்த்தையை வேகமாக பாடும்போது மட்டும் அதை தெளிவாக உச்சரிக்க நேரம் எடுத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க எங்களுக்குள் சின்ன சின்ன சண்டைகள் வரும் ஆனால் பத்து நிமிஷத்துல சரியாகிடும் எங்கே தொலைத்தோமோ அங்கே தான் தேடணும் அப்படின்ற மாதிரி சண்டை போட்டவர்களே சமாதானம் ஆயிடுவோம் நான் ஜீன்ஸ் பேண்ட் போடுவதற்கும் நிறைய கிரிட்டிசைஸ் வந்திருக்கு ராஜலக்ஷ்மி ரொம்ப பண்றாங்கன்னு சொல்றாங்க இதற்கு காரணம் ஒரு சிலரை பார்த்ததுமே இவங்க இப்படிதான் என்று முடிவு செய்து கொள்கிறார்கள் இதிலிருந்து திடீரென நாம் மாறும் போது எதற்காக ஏன் மாறுகிறார்கள் என்று தெரியாமலேயே அதை கேரக்டரோட தொடர்பு படுத்தி கொண்டு கிரிட்டிசைஸ் பண்றாங்க மாடர்ன் ட்ரெஸ்ல போடணும்னு ஆசை வரும் ஷர்ட் ஆக இருந்தால் மட்டும்தான் போட்டுப்பேன் அதுவும் வெளிநாடுகள்ல ஜாலிக்காக போட்டுக்கிறேன் ஆனால் அதை பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்றாங்க பொது வாழ்க்கைக்கு வந்துட்டாலே விமர்சனங்களுக்கும் ஆளாகி விடுகிறோம் தாக்கப்பட்டாரா ராஜலக்ஷ்மி அப்படின்ற ரீதியில எனக்கு விமர்சனங்கள் வருது இதனால நான் உண்மையிலேயே காயப்படுகிறேன் ஆனாலும் இதற்கான மன வலிமையையும் சேர்த்துதான் நாம இங்கே வளர்த்து கொள்ள வேண்டியிருக்கிறது அப்படின்னு ராஜலட்சுமி டாக் கொடுத்துருக்காங்க இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க